வணக்க நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். இன்றைய தொகுப்பிலும் கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் வெளியிட்ட அந்த கருத்து தொடர்பாகத்தான் பார்க்க போறோம். உங்களுக்கு தெரியும், சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்கள் சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடன் சேர்ந்து பயணிப்பதற்கு அல்லது அவர்களுடன் இணைவதற்கு தங்களுடைய கட்சி வந்து பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கின்றது என்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சில விஷயத்தை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்.
மதிப்புக்குரிய சட்டத்தரணி மதிவண்ணன் அவர்களை, மணிவண்ணன் அவர்களையும் சந்தித்து ஒரு உரையாடல் ஒன்றை வெளியிட்டிருந்தார். அது தவிர நான் பார்த்த என்னென்றால், தம்பி உமாகரன் சட்டத்தரணி தம்பி உமாகரன் ராசையா இவர்கள் இரண்டு பேருமே யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே ஒருவர் என்னுடைய சீனியர், ஒருவர் என்னுடைய ஜூனியர். இவர்களுடைய பதிவொன்றில் நேரடியாக அல்லாமல் ஒருவன் கேள்வி கேட்கிறான் என்றால் அதற்கு பதில் சொல்லுவதை விடுத்து அவனை பைத்தியம் என்பன் சொல்வது முட்டாள்தனம் என்று சொல்லி ஒரு சார்பான பதிவொன்றை தம்பி உமாகரன் ராசையா என்னோட பல தடவைகள் தொலைபேசி எடுத்து கதைத்தவர். முதலும்
மணிவண்ணன் அவர்களை நான் சந்தித்திருக்கிறேன், ஆனால் அவரை பார்த்திருக்கிறேன். ஆனால் அவருடன் நேரடியான சந்திப்புகளையோ அல்லது அவருடன் கதைத்த சம்பவங்களையோ பார்க்கவில்லை. ஆனால் அவரை கண்டு பார்த்திருக்கிறேன், சிரித்திருக்கிறேன் என்கின்ற விஷயம் எல்லாம் சொல்லியிருக்கிறார் தவிர, ஆனால் நேரடியான அவருடான எந்த விதமான தொடர்புகளும் இல்லை என்கின்ற விஷயத்தை கூட சொல்லியிருந்தார்.
மணி அண்ணாவோட நான் மிஸ்டர் மணிவண்ணனோட தொலைபேசி உரையாடல்கள் செய்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை. நான் அவரை கடைசியாக சந்தித்தது 2005ஆம் ஆண்டு நான் பாடசாலையை விட்டு வெளியேறுகின்ற சந்தர்ப்பத்தில். அது தவிர்ந்த வேறு ஒரு நாட்களுமே சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்களை நான் சந்தித்ததில்லை. அந்த நொமினேஷன் செய்கின்ற நாள் அன்று அவரை நேரில் கண்டு சிரித்திருக்கிறேன், கதைக்கவில்லை. அதன் பின்பு நடத்தப்பட்ட ஒரு கூட்டத்திலே அவரை எழும்பி கதிரையை விட்டிருக்கிறேன். அது தவிர வேறு எந்த உரையாடல்களும் மிஸ்டர் மணிவண்ணன் சட்டத்தரணி அவர்களுடையோ அல்லது உமாகரன் ராசையாவோடையோ அல்லது அவர்களுடைய கட்சி, உதாரணமாக CV விக்னேஸ்வரனை யார் என்று எனக்கு தெரியாது, இன்று வரை நேரில் பார்க்கவில்லை. அதுவும் ஒரு சந்தோஷமான விடயம். அவ்வாறு எங்களுடைய அரசியலில் இவ்வாறான நிலைமைகள் இருக்கின்ற போது மணிவண்ணன் அவருடைய முழு வீடியோவையும் என்னால் பார்க்க முடியாவிட்டாலும் ஒரு சில பகுதி வீடியோக்களை பார்க்க நேர்ந்தது. அதில் மிஸ்டர் மணிவண்ணன் என்பவர் வந்து எனக்கு எப்படி தெரியும் என்று சொன்னால், இவரோட சட்டத்தரணியாக பிறகுதான் தெரியும். ஆனால் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே இவருடைய சீனியர், அவர் ப்ரிஃபெக்டாக இருந்திருக்கிறார். அப்போது மணியன் ஆண்டு கதைத்த நாட்கள் ஞாபகம் இருக்கிறது. நான் நினைக்கிறேன் என்னோட 5 வயது கூடினவர். இப்போது அரசியலுக்கு வருவோம். இதற்கு முன்னராக மணிவண்ணன், மிஸ்டர் மணிவண்ணன் மற்றும் உமாகரன் ராசையாவினுடைய கட்சிகள் எனது சார்பாக என்ன நிலைப்பாடில் இருந்தது என்பதை நான் தெளிவாக ஆராய்ந்து மக்களுக்கு சொல்லியாக வேண்டும். உங்களுக்கு தெரியும், மணிவண்ணனுடன் என்னுடைய மிஸ்டர் உமாகரன் ராசையாவுடைய என்னுடைய தொலைபேசி அழைப்பு வந்து நான் எங்களுடைய சட்டத்தரணி செலஸ்டின் அவர்கள், எங்களுடைய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் பாராளுமன்ற வேட்பாளர் மதிப்புக்குரிய சட்டத்தர செலஸ்டின் அவர்கள் நான் அவரை அணுகுவதற்கு முன்னர் என்னிடம் பல தடவை அண்ணா நான் உங்களுடைய வழக்கை செய்கிறேன் என்று தம்பி அனுப்பியிருந்த மெசேஜில் கூட எனக்கு தெளிவாக வராத பட்சத்தினால் லேட்டாகத்தான் அவனுடன் கதைக்கக்கூடிய சான்ஸ் வந்தது. அப்போது நீங்கள் மெசேஜ் அனுப்பினீங்களா ராசா, கால் பண்ணீங்களா, எனக்கு கணக்கு மெசேஜ் வந்தது, கால்ஸ் வந்தது. அதனால் நான் தங்களுடன் தொடர்பு கொள்ள லேட் ஆகிட்டது. இப்போது நான் சட்டத்தரணி செலஸ்டின் அவர்களை செலஸ்டின் சம்பந்தமாக இன்னொரு வீடியோ போடுகிறேன். ஒன்றுக்கும் பயந்தவன் இல்லை நான், என்றால் ரெக்கார்டிங் இருக்குது என்று கதைத்திருக்கிறேன் உமாகரன் ராசையா அவர்களோடு. அதன் பின்னரான காலகட்டத்திலே தேர்தல் காலங்களில் வருகின்ற போட்டிகளின் போது எங்களுடைய மணிவண்ணன் லோயர் வந்து என் சம்பந்தமாக சொல்லியிருந்தது, வடிவேலும் கோவை சரளாவும் பாராளுமன்றத்துக்கு போவதற்கு தகுதியற்றவர்கள் என்று என்னையும் தங்கை சட்டத்தரணி கௌசல்யா ஒரு லோயராக இருந்தும் கோவை சரளா என்று விழித்து தெளிவான வீடியோ என்னிடம் இருக்கிறது.
இதுல நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய சில விஷயத்தை பார்க்க, அதாவது தான் வந்து மணிவண்ணன் அணியினுடன் இணைவதோ அல்லது அவர்களுடைய கட்சியுடன் இணைய போவதோ அல்லது அவர்கள் எல்லோருமே வந்து ஒற்றுமையாக சேரப்போகின்ற என்ற விஷயத்துல வந்து அவருடைய கருத்தை பார்க்க இல்லை என்றதான் தென்படுது. ஏன்னு சொல்லி சொன்னால் தன்னுடைய கொள்கை வேறு, தன்னுடைய லட்சியம் வேறு, தன்னுடைய பாதை வேறு என்ற விஷயம் எல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்கிறார். ஏன்னு சொன்னால் இவர்கள் வேறு விதமான கொள்கையும் தன்னுடைய கொள்கையும் வேறு விதமாக அமைந்திருப்பதாக கூட நான் சொல்லல, நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களே சொல்லியிருக்கிறார்.
மணிவண்ணன் அண்ணாவின் இந்த கூட்டை வந்து நான் ஆழமாக சிந்திக்கிறேன். என்னால் மணிவண்ணன், உமாகரன் ராசையா இவர்கள் இரண்டு பேருடன் சேர்ந்து வருகின்ற உள்ளூராட்சி தேர்தலிலோ அல்லது வடக்கு மாகாண சபை தேர்தலிலோ அல்லது வருகின்ற காலங்களில் ஒன்றாக அரசியல் செய்ய முடியுமா என்பது ஒரு ஆழமாக சிந்திக்கப்பட வேண்டிய விடயம். மயூரனுடைய, தானா கிருஷ்ணாவினுடைய, அதை தவிர இந்த ரெண்டு இவர்களுடைய வேலைகளுக்கு பிறகு அரசியல் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறேன். அது கூட உங்களுக்கு நல்ல உதாரணமாக சொல்ல போவதா இருந்தால், என்னை பின்தொடர்ந்து எனது கட்சியில் சேர்க்கின்ற சகல பேரையும் நான் ஒரு படி தள்ளி வைத்திருக்கிறேன்.
இதுல ஒட்டுமொத்தமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், தமிழர்களுடைய அரசியல் அபிலாசைகள் சார்ந்து எல்லோரும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டியதுதான், செயற்பட வேண்டும் என்பதைத்தான் ஈழத்தமிழர்கள் பொதுவாக விரும்புகிறார்கள்.
மணிவண்ணன் அண்ணாவுடன் சேர்ந்து, உமாகரன் ராசையா அவர்களுடன் சேர்ந்து என்னால் அரசியல் செய்ய முடியுமா என்று கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி. அது சம்பந்தமாக நான் பரிசீலிக்கிறேன். ஆனால் அதற்குரிய வாய்ப்புகள் மிக குறைவு என்பதுதான் என்னுடைய தற்போதைய அபிப்பிராயம். வாய்ப்புகள் குறைவு என்று சொன்னால் என்னுடைய பொலிசிக்குள் அவர்களுடைய பொலிசி வருமா, ஒன்றாக ஒரு முடிவு எடுக்க முடியுமா என்பது சம்பந்தமாகத்தான் இப்போது சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். நான் நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியும், என்னுடைய கொள்கை ஊழலுக்கு எதிரானது, என்னுடைய கொள்கை சிஸ்டம் கொரப்ஷன்ஸுக்கு எதிரானது, என்னுடைய கொள்கை வந்து முக்கியமாக உண்மையாக இருத்தல் வேண்டும், பண மோசடி செய்யக்கூடாது. அந்த மாதிரி என்னுடைய கொள்கை ஒரு சிறு அரசியல் கொள்கையோடு தான் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். தமிழ் தேசியம் நாங்கள் பிரபாகரன் பிள்ளைகள் என்று சொல்கின்ற அளவிற்கு பரந்துபட்ட அளவில் என்னுடைய அரசியல் கொள்கைகள் இன்னும் விருத்தி அடைய இல்லை. அதுக்குரிய காரணம் 15 வருடங்கள் இவர்கள் எங்களுடைய அரசியலை தின்றிருக்கிறார்கள். தமிழ் தேசியத்தை பற்றி கதைத்து அதனை தின்றிருக்கிறார்கள். அதுதான் முக்கியமான காரணமே அன்றி அரசியலில் தமிழ் தேசியம் கதைக்க தெரியாத ஒருவன் அர்ச்சுனா அல்ல. வட்டுக்கோட்டையில் நடந்த என்னுடைய முதல் ஒரே ஒரு பொதுமக்கள் சந்திப்பு மேடையில் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன்,
பல கட்சிகளுக்குள்ள பலருக்குள்ள பல விதமான கருத்து முரண்பாடுகள் அல்லது கொள்கை ரீதியான பல பிரச்சனைகள் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் தமிழ் மக்களுடைய விடுதலை சார்ந்து எல்லோரும், குறிப்பாக அர்ச்சுனா அவர்கள் அல்லது மணிவண்ணன் அணியினர் மட்டுமல்ல, எல்லோருமே வந்து ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆனால் எங்களுடைய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது தமிழ் அரசியல் கட்சிகள் இதுல எந்த அளவுக்கு சரியா செயற்பட போயினும் என்ற விஷயத்தை வந்து பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதே நேரத்தில் அவர்கள் எல்லோரும் தமிழ் மக்களுடைய நலன் சார்ந்து பயணிப்பதற்கு தயாராக இருக்கின்றதா என்ற விஷயம் வந்து இன்றைக்கு கேள்வியை எழுப்பியிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு அரசியல்வாதியும் தங்களுடைய உள்ளத்தை தொட்டு மனதை தொட்டு சொல்லட்டும் பார்ப்போம், எல்லாருமே வந்து தமிழ் மக்களுடைய நலன் சார்ந்துதான் செயற்படுகிறார்கள். நிச்சயமாக அது இல்லவே இல்லை. இருந்த போதிலும் யார் உண்மையானவர்கள், யார் மக்களுக்காக செயற்படுகிறார்கள் என்ற விஷயத்தை வந்து தீர்மானிக்க வேண்டிய பொறுப்பு மக்களுக்கு தான் இருக்கிறது.
தேர்தல் காலத்துக்காக மட்டும் அரசியல் கதைப்பவன் அல்ல அர்ச்சுனா, அரசியலுக்காக வந்தவனும் அல்ல. உங்களுக்கு இந்த 6 மாதத்திலே வடிவாக விளங்கியிருக்கும். 6ஆம் மாதம் 13ஆம் தேதி ஆரம்பிக்க போராட்டம் இப்போது 12ஆம் மாதம் முதலாம் மாதம் முதலாம் தேதி அடுத்த வருடங்களுக்கு போய் கொண்டிருக்குது. இன்ற வரை என்னுடைய கொள்கையில் நான் மாறியதும் இல்லை. என்னை வேலையை விட்டு நிப்பாட்டிய போது, டெர்மினேட் பண்ண போது நான் அதை கூட இழப்பதற்காக முடிவெடுத்திருக்கிறேன். வாழ்கிற வாழ்க்கை ஒரு சிறிய காலம், 10 வருடங்களோ 20 வருடங்களோ, அந்த வாழ்க்கையில் அர்ச்சுனா என்று ஒருத்தன் இருந்துவிட்டு போனான் என்று வரலாறு சொல்ல வேண்டும். இவனை மாதிரி ஒரு அரசியல்வாதியால் ஒரு தமிழ் இனத்தினுடைய எதிர்காலமே போயிருக்கிறது என்ற ஒரு பழியுடன் கண்ணை மூடுவதற்கு தயாராக இல்லை.
இதுல இன்னொரு விஷயம் என்று சொல்லி சொன்னால், டீப் தமிழை சேர்ந்த திவன்யா அவர்கள் தொடர்பாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சில விஷயங்களை சொல்லி இருக்கிறார். அந்த அரசியல் தொடர்பாகத்தான் அந்த விஷயங்களும் இருக்கிறது. அவருடைய கருத்தும் அப்படித்தான் அமைந்திருக்கிறது.
தமிழ் கொடி திவன்யாவை எனக்கு என்னுடைய போராட்டங்கள் ஆரம்பித்த பின்பு 2-3 யூடியூப் வீடியோக்கள் எடுத்ததற்காக நான் அவரை சந்தித்திருக்கிறேன். அது தவிர அவருடைய யூடியூப் பல வீடியோக்களை அப்பப்போது ஃபேஸ்புக்கில் பார்த்துவிட்டு கடந்து சென்றிருக்கிறேன், புஷ் பண்ணியிருக்கிறேன். அது தவிர தமிழ் கொடியோட ஆனந்த சங்கரியினுடைய கட்சியை வேண்டுவதற்காக ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அது சம்பந்தமாக நான் ஆறுதலாக சொல்கிறேன். அது பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட அந்த பேச்சுவார்த்தை சரிவராதபடியால் உதயசூரியன் கட்சியை வேண்டுவதற்கு ஆனந்த சங்கரி ஐயாவுடன் கதைத்திருந்தேன். அவர் சொன்னார், அது மில்லியன் கணக்காக போகும் என்று. என்னிடம் லட்சமே இல்லை, மில்லியன் கணக்காக என்னிடம் இயலாது. ஆதலால் அதுக்குரிய நடவடிக்கைகளை, ஏனென்றால் ஆனந்த சங்கரியினுடைய தங்கையின் மகள் தான் தமிழ் கொடி திவன்யா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவவை பொறுத்த வரைக்கும் அவ ஒரு யூடியூப் ஒரு பிரசன்டர், ஒரு மீடியா பிரசன்டர், அது தவிர பொது சேவைகளில் ஈடுபட்டிருக்கிறான்னு அவ எனக்கு சொன்ன வரலாறுகள் உண்டு, சொன்ன ஞாபகங்கள் உண்டு. ஆனால் நாங்கள் ஆழமாக சிந்திப்போம் யாரையும் இனிமேல் கட்சிக்குள் விடுவதற்கு, அது யாராக இருந்தாலும் சரி, புதிதாக யாரையும் நான் சேர்ப்பதாக இருந்தாலும் மிக ஆழமாக சிந்திப்பேன்.
இதுல பொதுவாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அதாவது தன்னுடைய அரசியல்ல வந்து தான் எப்படி செயற்பட்டன், அந்த அரசியல் ஊடாக எப்படியான பாதிப்புகளை எதிர்கொண்டேன், இனி இந்த அரசியலுக்குள்ள அல்லது தான் எப்படி செயற்பட போகின்ற, தன்னுடைய செயற்பாடு எப்படி இருக்கும் என்ற விஷயம் எல்லாம் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் எந்த விஷயம் உண்மை, எந்த விஷயம் போலியான என்ற விஷயத்தை நாங்கள் இதில் சொல்ல வரையில, அவர் சொன்ன விஷயங்களை மட்டும் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறோம்.
மணிவண்ணன் அண்ணாவாக இருக்கட்டும், மிஸ்டர் மணிவண்ணன் சட்டத்தரணியாக இருக்கட்டும், மிஸ்டர் உமாகரன் ராசையாக இருக்கட்டும், அல்லது வேறு யாராக இருந்தாலும், யார் எந்த தேசியம் கதைக்கிற அரசியல் கட்சிகள் ஒன்று சேர்ந்தாலும் ராமநாதன் அர்ச்சுனா பயப்பட போவதில்லை. என்னுடைய மனதில் தெளிவான கொள்கை இருக்கிறது.
நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.